தவெகவிற்கு தற்பொழுது என்னதான் பிரச்சனை? என்ன பண்ணணும் இப்ப? தமிழ்நாட்டுல இருக்கிற மகளிருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை கொடுக்க கூடாது. அதுக்கப்புறம் மகளிர் விடியற் பயணம் திட்டம், பேருந்து, இலவச பேருந்து உங்களுக்கு கொடுக்க கூடாது. கேட்டா ஓசி பஸ்ன்னு பேசுறீங்க. அந்த பஸ்னால பயன் பெற்ற மகளிர் எவ்வளவு பேர் தெரியுமா? Middle class, lower middle class, அதற்கும் கீழே இருக்கிறவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ரொம்ப தூரம் வேலைக்கு போயிட்டு காலையிலயும் ஈவினிங்கும் வரத்துக்குள்ள அவங்களுக்கு எவ்வளவு செலவாகும்னு தெரியுமா? மாதம் 1600ல இருந்து 700 ரூபாய் செலவாகும். அதை குறைத்து அவர்களை முன்னேற்றுகிறார். நாட்டினுடைய பொருளாதாரமும் சேர்ந்தே முன்னேறுகிறது. பெண்கள் வந்து இந்தியாவிலே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 43% ஒர்க்கிங் உமன் இருக்கிறதுக்கு காரணங்கள் என்ன? இது மாதிரி என்கரேஜ் பண்ணி பெண்களை மேல கூட்டு வரதான். அவங்க முன்னேறினாங்கன்னா அவங்க பிள்ளைங்க படிச்சு முன்னேறுவாங்க, நாடு முன்னேறும்னு இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடோட காரண காரணிகள் தெரியாம ரொம்ப பிரிவிலேஜா இருந்துட்டீங்க நீங்க. அதனால ஏறுனா காரு, இறங்குனா காருன்னு இருக்க உங்ககிட்ட இந்த ஒரு திட்டத்திற்கான பின்புலம் என்னன்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த சிந்தனை இருக்கான்னு எனக்கு தெரியல. மகளிர் உரிமை தொகை எந்த அளவுக்கு ஒரு பெண்ணுக்கு முக்கியம், அதை அவங்க எந்த அளவுக்கு பயனுள்ளதா ஆக்கிக்கிறாங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, போய் யார்ட்டையாவது கேளுங்க. நீங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னா தவெக கொடுக்காதுன்னு பேசுங்க.
இலவச பேருந்தை நிறுத்துவானா? பெண்களுக்கு 1000 உரிமை தொகை நிறுத்துவானா? தவெக போடும் குச்சல கேட்டீங்களா? கூலி வேலை செய்யற பெண்களை கேலி பேசும் தவெக கட்சிக்காரன் ஒரு தன்னாச்சும் ஜெயிக்கலாமா சொல்லுங்க. கரூரில் 40 பேர் அவிய கெட்ட காஞ்சு நிக்கும சொல்லுங்க, பதில் சொல்லுங்க அண்ணே, பதில் நில்லுங்க, பதில் சொல்லுங்க. 26 தேர்தலிலே யாரு ஜெயிக்க வேணும்னு சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்க, அக்கா நில்லுங்க, பதில் சொல்லுங்க. சொந்த கட்சி பிரச்சனைக்கு எந்த கட்சி தலைவனாச்சும் அடுத்த கட்சிக்காரங்கிட்ட ஓடி நீங்க பார்த்ததுண்டா? அண்ணா திமுகவா அமித் ஷா திமுக வாட சந்தேகம் நமக்கு வருது. சொந்த கட்சி முடிவை எல்லாம் அமித்ஷாவை கேட்டு எடுக்கும் அண்ணா திமுக மீண்டும் வரலாமா? சொல்லுங்க மாமா, சொல்லுங்க, சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க, சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க. நில்லுங்க அண்ணே நில்லுங்க, சொல்லுங்க பதில் சொல்லுங்க. நாட்டு மேல அக்கறை கொண்ட கூட்டத்தார கெட்டுக்கறோம். 26 தேர்தலிலே யாரு ஜெயிக்க வேணும்னு சொல்லுங்க, பதில் கொஞ்சம் சொல்லுங்க. அக்கா நில்லுங்க, பதில் சொல்லுங்க. தம்பி நில்லுங்க, பதில் சொல்லுங்க.
நாட்டுக்காக போராடும் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் எல்லோரும் வெற்றி பெற வேண்டாமா? சொல்லுங்க அப்பா சொல்லுங்க. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக வாதாடி சனாதன சக்திக்கு சவால் விட்டு போராடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் எல்லோரும் வெற்றி பெற வேண்டாமா? சொல்லுங்க அம்மா சொல்லுங்க. காங்கிரஸ், திமுக, மதிமுக கட்சி வேட்பாளர்கள், திமுக கூட்டணியின் எல்லா வேட்பாளரும் சமூக நீதி காக்க தமிழ்நாட்டு நிதியை தராம பாரபட்சம் காட்டுகின்ற பாஜக அரசியல் சட்டத்தையே தூக்கி வீச துடிக்கிறா பாஜக. காலுன்ற விடலாமா சொல்லுங்க மாமா சொல்லுங்க. நில்லுங்க அண்ணே நில்லுங்க, சொல்லுங்க பதில் சொல்லுங்க. நாட்டுமே அக்கறை கொண்ட கூட்டத்தார கேட்டுக்கிறோம், 26 தேர்தலிலே யாரு ஜெயிக்க வேணும்னு சொல்லுங்க, பதில் கொஞ்சம் சொல்லுங்க. அக்கா நில்லுங்க, தம்பில் சொல்லுங்க, தம்பி என்னல்ல கொஞ்சம் சொல்லுங்க. முஸ்லீமு கிறித்துவர் கம்யூனிஸ்ட் எல்லோரும் எதிரி என்று சொல்லும் பாசிச பாஜக தமிழ்நாட்டு மண்ணுல அதிமுக அப்புறம் விஜய் முதுகு மேல ஏறிக்கிட்டு காலூன்ற பார்க்கிறான். ஓட்டு என்ற ஆயுதத்தை சரியாக பயன்படுத்தி நாட்டை நீங்க காப்பாத்த வேணும்னு கேக்குறோம். முடியுமா முடியாதா சொல்லுங்க. மாமா நில்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்க. அண்ணே நில்லுங்க, பதில் சொல்லுங்க. அண்ணே நில்லுங்க, பதில் சொல்லுங்க. அண்ணே நில்லுங்க, பதில் சொல்லுங்க. அண்ணே நில்லு, பதில் சொல்லுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.